ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சிரடிக்க ஆசையில் நம்ம மீனா மைண்டில் வந்து ஓடிக்கிட்டே இருக்குது, நம்ம செய்கிறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு மனசாட்சி வேற குத்திக்கிட்டே இருக்குது. இந்த பக்கம் அப்படியே பழசெல்லாம் நினச்சி பார்க்குறாங்களே, நான் வந்து நீ உண்மையை சொன்னால் நான் வந்து நானும் கிரீஸும் வந்து இதில் விழுந்து செத்துருவோம் அப்படிங்கிற. இங்கிட்டு நம்ம அண்ணாமலை சார் சொல்கிறத நினச்சி பார்க்குறாப்புல, சின்ன தப்பு நாளடைவில் பெருசாகும், நம்பிக்கை துரோகம் பண்ணுற மாதிரி அப்படின்னு சொல்லி. இந்த பக்கம் ரோஹிணி வர ரோஹிணிக்கு ரெண்டு எகிரி எகிறாப்புல, நம்ம மீனா உன்னால தான் வந்து என் மனசு இவ்வளோ அலைபாயுது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காப்புல, விரட்டி விட்டுறாப்புல அங்கேருந்து. நம்ம அப்பயும் வந்து மீனாவுக்கு வந்து சாந்தமாகலை. இந்த பக்கம் பார்வதி ஆண்டியை காட்டுறாங்க. சிவன் வந்து வீடியோ எடுக்கிறாப்புல, அதாவது கதை சொல்லி அந்த கதையெல்லாம் வந்து சொல்லி முடியும்னு சூப்பராக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காப்புல. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கேக்கு வந்து வாங்கிட்டு வந்திருக்காப்புல. அப்போ நம்ம விஜய் ஆண்டி வர என்ன அப்படின்னு இந்த மாதிரி வியூஸ் போயிருக்கு, ஐம்பதாயிரம் வியூஸ் போயிருக்கு, அதுக்கு கேக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்கை வெட் வெட்டுற மாதிரி அதை வந்து வீடியோ எடுக்கிற மாதிரி ஃபோட்டோ எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஆண்டி கையிலேயே கொடுக்குறாப்ப. இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப கோவம் வருது. இங்கிட்ட நம்ம சிந்தாமணி அவங்க பொண்ணை கூட்டு வந்து இவங்க தான் மாஸ்டர் அப்படின்னு வந்து சொல்கிறாப்புல. நம்ம பார்வதி ஆண்டி பார்த்து சூப்பராக பண்ணுறீங்க நீங்கள், நல்லா இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம சிந்தாமணி மகளும் வந்து ரேகாவும் வந்து சொல்கிறாப்புல. இந்த பக்கம் சிந்தாமணிகிட்ட வந்து விஜயா சொல்கிறாப்புல, சீக்கிரத்தில் இவங்க ரெண்டு பேரும் நட்பாக வந்து கட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாப்புல. யாரோடது? பாரு சிவனோடது. இங்கிட்ட நம்ம மீனாவுக்கு வந்து பயங்கர அவங்க மனசாட்சி வந்து குத்திக்கிட்டே இருக்கு. நீ சரி தப்பு, நீ வந்து நாளைக்கு மாட்டிக்கிட்டேன்னா உன் லைஃபு காலி, நீ வந்து அண்ணாமலை சாருக்கு வந்து துரோகம் பண்ணுற, உன் புருஷனுக்கு துரோகம் பண்ணுற அப்படின்ட்டு மனசாட்சி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து உன் பிரச்சனை எல்லாத்தையும் இப்போ ரோஹிணி வந்து உன் தலையில தள்ளிட்டா, அவள் ஜாலியாக தான் இருக்கா அப்படிங்கிறாப்புல. இப்போ நான் என்ன தான் பண்ணுறது அப்படின்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்டலாம் போய் வேண்டிக்கிருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரோஹிணி, மனோஜ், சந்தோஷம் மூணு பேரும் போயிட்டு அந்த கான்ட்ராக்டு வாங்குறதுக்காக போகிறாங்க. அங்கே போயினா அங்கே மேனேஜர்கிட்ட வந்து ரொம்ப ரூட்டாக பேசுகிறாப்புல நம்ம மனோஜ். அதுக்கப்புறம் உள்ளே போகிறாப்புல, அந்த ஓனரை பார்த்து பேசி அவங்க வந்து ஓகே உங்கள் கம்பெனி வந்து நேம் வந்து வளர்ந்து வர்றதுனால வந்து உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்ட்டு நம்ம ரோஹிணி வந்து பெருசாக லாடன மாதிரி பேசுகிறாப்புல. கடைசி பத்து லட்ச ரூபா அட்வான்ஸே வாங்கிறாப்புல. பார்க்கலாம் நாளைக்கு.